தவறான காரியத்துக்கு நம்ம செவி கொடுக்கவே கூடாது. தவறான காரியத்துக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. அல்லேலூயா. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு தவறான விஷயத்துக்கு ஒருத்தன் உன்னை என்ன பண்றான், இதை செய் அப்படின்னு சொல்றானா, அங்க குடும்ப உறவு சீர்குலைக்கப்படுகிறது. தேவனுடைய திட்டம் சீர்குலைக்கப்படுகிறது. உன் குடும்ப வாழ்வு, தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறாரு. உனக்கு ஒரு ஆவிக்குரிய தரிசனம் உள்ள ஒரு மகனை கொடுப்பேன், சந்ததியை கொடுப்பேன்னு சொல்றாரு. ஆனா இங்க குறுக்கு வழியில ஒரு திட்டம், ஒரு சுயம், ஒரு மாம்சம் உள்ள வந்து தேவ திட்டத்தை அப்படியே ஸ்பாயில் ஆக்கிறது. உனக்காக தேவன் ஒரு ராஜாதி ராஜா வைத்திருக்கிறார், ஒரு ராஜாத்தியை வைத்திருக்கிறார். ஆனா நீ என்ன பண்ற? கூஜாத்தி. அல்லேலூயா, ஆமென். உனக்கு ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஏற்ற துணை வைத்திருக்கிறாருங்க. அந்த ஏற்ற துணையை தேவன் தரணும். இப்படி நடுவால குறுக்க.